கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் ஈவ்லின் பிராண்ட். இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு வரை. இவருடைய நாடு இங்கிலாந்து, இவருடைய தரிசன பூமி இந்தியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தமிழ்நாட்டில் உள்ள கொல்லிமலையின் அடிவாரத்தில் உள்ள சேர்ந்தமங்கலம் ஆலயத்தில் ஒரு திருமணம் நடந்தது. ஜெசிமன் மற்றும் ஈவ்லின் என்பவர்களே அப்புதுமண தம்பதிகள். திருமணம் முடிந்த உடனே அம்மன கோலத்தில் கொல்லிமலைக்கு பயணமாயினர். அம்மலை சுமார் மூவாயிரத்தி எழுநூறு அடி உயரமானது. ஆறு மைல்கள் மலை ஏற வேண்டும். கொட்டு மலையில் தங்கள் மரவீட்டுக்கு வந்து சேர்ந்தார்கள். குழந்தை திருமணம், பலத்கார திருமணம், மனைவியை தள்ளி வைப்பது, கோடாங்கியிடம் குறி கேட்பது, ஜோதிடம் பார்ப்பது, கருப்புசாமி என்னும் தேவதையை வழிபடுவது போன்ற மூட பழக்க வழக்கங்கள் அம்மலைவாழ் மக்களிடம் காணப்பட்டது. மிகவும் ஜபத்தோடு இம்மக்களுக்காக நற்செய்தியை அறிவித்தனர். கல்வி அறிவே இல்லாத இம்மக்களுக்காக சுமார் பனிரெண்டு பள்ளிக்கூடங்களை ஏற்படுத்தினார். வியாதியஸ்தர்களுக்கு மருத்துவ உதவிகளை செய்தனர். நெசவு வேலை, தச்சுப்பட்டறை, பட்டுப்பூச்சி வளர்த்தல், கட்டிட வேலை போன்றவற்றை கற்றுக் கொடுத்ததோடு வேதாகமத்தையும் நடைமுறையில் கற்றுக் கொடுத்தனர். திடீரென மலேரியா காய்ச்சல் தாக்கியதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜெசிமன் மண்ணில் வீழ்ந்தார். கணவர் இறந்து போனதால் சென்னைக்கு பணிமாற்றம் செய்யப்பட்ட ஈவ்லின் முப்பத்தாறு ஆண்டுகள் பாப்டிஸ்ட் சங்கத்தில் பணி செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஓய்வு பெற்றார். தன்னுடைய சிந்தனைகள் எல்லாம் மலைவாழ் மக்களை பற்றியே இருந்ததால் அந்த ஆண்டிலேயே பச்சைமலைக்கு சென்று அங்கேயே தங்கி ஊழியம் செய்தார்.
இவர் டாக்டர் பால் பிராண்ட் என்பவரின் தாயாராவார். பிறருடைய துன்பங்களைக் கண்டு சகியாதவர் இவர். தொழு நோயாளிகளை கண்டுபிடித்து அவர்களுக்கு தகுந்த சிகிச்சைகளை பெற்றுத் தந்தார். வேத பாடங்களை அனைவரும் கற்றுக்கொள்ளும்படி எளிமையான பாடங்களை எழுதினார். நாற்பத்தி ஐந்து வருடங்கள் தன் கணவர் ஜெசிமன் விட்டு சென்ற பணியை கொல்லிமலையில் நிறைவேற்றி இதே நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் வருடம் கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். பிரியமானவர்களே, ஈவ்லின் அம்மையாரை போன்று சுவிசேஷ தாகம் உம்மிடம் உண்டா? ஈவ்லின் பிராண்ட் இவ்விதமாய்ச் சொல்கிறார்: கடவுள் என்னை எடுத்து எனக்கு பலன் தந்தார், அவர் என்னை பயன்படுத்துகிறார். அன்பானவர்களே, இந்த ஈவ்லின் பிராண்ட் கர்த்தருடைய ஊழியத்தை மலைவாழ் மக்கள் மத்தியிலே மிக சீரும் சிறப்புமாய் செய்து முடித்திருக்கின்றார். கணவர் இறந்த பின்பு அவர் சென்னை பட்டணத்திலே ஊழியத்தை நிறைவேற்றிய பின்பு ஓய்வு பெறும் நாளிலும் கூட அவர் ஓய்ந்திருக்கவில்லை. தன் இறுதி மூச்சு வரை சுவிசேஷ பணியை செய்ய வேண்டுமென்கிற அணையாத தாகத்தால் மீண்டும் பச்சைமலைக்கு போய் அங்கிருக்க மக்களோடு வாழ்ந்து அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்திருக்கின்றார். இவரும் இவர் கணவரும் இந்த மலைவாழ் மக்கள் மத்தியிலே பெரிய ஒரு மாற்றத்தை, எழுப்புதலை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். அவர்களுடைய அடிப்படை தேவைகள் அனைத்தையும் அவர்களுக்கு நிறைவேற்றி கொடுத்திருக்கின்றார்கள். தொழில் செய்ய கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். வேதாகமத்தை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். உலக கல்வி அறிவு ஞானத்தை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். சுகாதாரத்தை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். வாழ்வு முறையை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். இயேசுவையும் அவருடைய உள்ளத்திலே கொடுத்திருக்கின்றார்கள். பாருங்கள், ஒரு ஒட்டுமொத்த கிராமத்தையே கிறிஸ்துவுக்குள்ளாக எல்லா வகையிலும் அவர்கள் வழிநடத்தி சென்றிருக்கின்றார்கள். இந்த நாளிலும் இந்த உலகத்திலே இப்படிப்பட்ட ஊழியத்தை செய்யும்படியாக நம்மையும் கர்த்தர் அழைக்கின்றார். இன்னும் மிஷினரி ஊழியங்கள் இந்திய தேசத்தில் அவசியமாக இருக்கிறது. மிஷினரி ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள், கொடுங்கள். கர்த்தர் அழைப்பாரானால் உற்சாகமாக அந்த ஊழியத்திற்கு தங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வார். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோபு இருபத்தி இரண்டாம் அதிகாரம், ஆகாய் ஒன்றாம் அதிகாரம், ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.